வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர், எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறவர், இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைத்து கொடுக்கிறவர், கழனியை தானியத்தினாலே நிரப்புகிறவர், வலையை மீன்களாலே நிரப்புகிறவர், தைலை கொம்பை தைலத்தாலே நிரப்புகிறவர், நம்முடைய இருதயத்தையும் நிரப்ப ஒரு உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நூத்தி நாற்பத்தி ஏழு பதினாலாவது வசனம், அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஸ்தோத்திரம். விலையேற பெற்ற கோதுமையினாலே. இந்த உசிதம் அப்படின்னா ஃபைனஸ்ட், பெஸ்ட், விலை உயர்ந்த, இதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். உசிதமான கோதுமை அப்படின்னா இப்ப வேதாகமத்துல கோதுமையிலும் வார்கோதுமையிலும் விளைகிற இடம் என்று புகழ் பெற்றது எந்த ஊர்? பெத்லகேம். அந்த பெத்லகேமிலிருந்து தோன்றினவர் யாரு? நம்முடைய உலக ரட்சகரான இயேசு கிறிஸ்து. அவரும் இந்த உச்சிதமான கோதுமைக்கு ஒப்பிடப்பட காரணமானவர். சரிங்களா? அப்ப ஏ தேவன் யாரை வைத்து நம்மளை திருப்தியாக்குகிறார்? தேவன் தன்னுடைய குமாரனை வைத்து நம்மை திருப்தியாக்குகிறார். ஸ்தோத்திரம். இதுல பாத்தீங்கன்னா உச்சிதம் அப்படிங்கிறது தமிழ்ல மொழிபெயர்க்கும் பொழுது தகுதி, மேன்மை, சிறப்பு, உகந்தது, அழகு இப்படிலாம் வரும். இதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். தேவன் நம்மை எப்படி திருப்தியாக்க விரும்புகிறாராம்? அவருடைய உச்சிதமான பொருட்களை வைத்து, அவர் உச்சிதமாக எதை எதெல்லாம் பூமியில கொடுத்திருக்கிறாரோ அந்த உச்சிதமான பொருட்களை வைத்து விசேஷித்தவர்களாகிய நம்ம அவர் திருப்திப்பட வைக்க விரும்புகிறார். சங்கீதம் எண்பத்தொன்னு பதினாறுல உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கண்மலையின் தேனினால் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். உச்சிதம் அப்படிங்கும் போது விலையேற பெற்ற அப்படின்னு வரும். ஆபிரகாம் வேலைக்காரனிடம் கொடுத்து விடுறான். சரிங்களா? தன்னுடைய மகனுக்கு ஈசாக்குக்கு பெண் பார்க்கும் போது என்ன கொடுத்து விடுறான்னா, அவன் உச்சிதமான பொருட்களை கொடுத்து விட்டான் அப்படின்னு பார்க்கிறோம். சரிங்களா? அதே போல இந்த உச்சிதம், இந்த விலையேற பெற்ற பொருட்கள் என்னென்ன அதை பார்க்கணும். நீதிமொழிகள் மூணு பதினஞ்சுல ஞானம் முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது. உச்சிதமான ஒரு கிஃப்டே, பரிசை நமக்கு தேவன் கொடுக்க விரும்புறாருன்னா அது ஞானத்தை கொடுப்பார். சரிங்களா? இந்த ஞானம் வந்து விலையேற பெற்ற முத்துக்களை காட்டிலும் இந்த ஞானம் விலையேற பெற்றது. அடுத்து பார்க்கலாம் எரேமியா பதினஞ்சு பத்தொன்பதுல நீ தீர்ப்பானதிலிருந்து விலையேற பெற்றதை பிரித்தெடுத்தால் என் வாயை போல இருக்கிறாய். நல்ல ஒரு வசனம். அப்ப விலையேற பெற்றதை மோசமான இடத்துல இருந்தும் சரிங்களா அநேக ரட்சிக்கப்பட ஆயத்தமா இருக்கிறாங்க. நாம அவர்களை கண்டுபிடித்து பிரித்தெடுக்கும் பொழுது நாம் விலையேற பெற்றவர்களாக கர்த்தருக்கு இருப்போம். ஆமென்.